இதை விட நம்ம இன்னும் பத்து மடங்கு நூறு மடங்கு பெருசா வாழலாம். ஆனா நம்ம யோசிக்கிறது இல்லை. என்னன்னா நம்ம சரியாதான் வாழ்றோமா அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. இந்த ஒரு இந்த ஒரு யோசனை, இந்த ஒரு தாட்ஸ் வந்துச்சுனாவே நம்ம லைஃப் அடுத்த கட்டத்துக்கு மாறி போயிட்டே இருக்கும். அது எப்படி படிக்கிறது, அந்த விஷயம் என்னெல்லாம் பண்ணணும், என்ன தப்புகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதை எப்படி சரி பண்ணலாம், இந்த லெசன்ல பார்க்கலாம். பணத்துக்காக நம்மளோட வாழ்க்கையை தொலைச்சவங்களை பார்த்திருக்கீங்களா? யாராவது இருக்காங்களா? நம்ம அந்த தப்புல இருந்து தப்பிச்சிருக்கோமா? சுத்தி சுத்தி எல்லா மக்களும் இப்படிதான் இருக்காங்க. இந்த அவேர்னஸ் நம்மள்ட்ட இருக்குதா?
நிறைய சம்பாரிச்சு அதை அப்படி வச்சுட்டு செத்து போயிடுவாங்க. இன்னொன்று சம்பாதிக்காமலே சம்பாரிச்சு சம்பாரிச்சு செலவழிச்சு கடைசி வரைக்கும் பிச்சை எடுத்துட்டே போயிடுவாங்க. இதுதான் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் டெசிஷன். நிறைய பணத்தை சம்பாரிச்சு அதை என்ஜாய் பண்ண முடியாம அப்படியே விட்டுட்டு செத்து போயிடுவாங்க. இன்னொன்று வந்து சம்பாதிக்க மாட்டாங்க, வெறும் என்ஜாய் மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க, சேமிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, அப்பவும் காலம் ஃபுல்லாக பிச்சை எடுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. தென் கோபிச்செல்லம்
சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல பெருசா வீடு கட்டினாங்க. அப்ப அவங்க வந்து அரசியல்ல இருந்தாங்க, வந்த பணத்தெல்லாம் பண்ணி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அரசியல் இல்ல, ஏதோ வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி அவங்க பொண்ணு, அவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஊட வந்து பெருக்கிறதுக்கே என் பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படணும், உங்களுக்கு பொண்ணே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு பணம் இருக்கும்போது பண்ணாங்க, இன்னைக்கு பணம் இல்லாம முடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும்னு தெரியாம அந்த ஒரு விஷயம்.
வெல்த் கிரியேஷன் கரெக்டாக பிளான் பண்ணல, பணத்தை பிளான் பண்ணல, அவங்க காலம் ஃபுல்லாக அந்த பணத்தை வச்சு எப்படி வாழணும்னு பிளான் பண்ணல, அங்கங்க அந்தந்த நாட்கள் மட்டும் யோசிச்சிருக்காங்க. டன் எஸ். இந்த மாதிரி நம்ம வருங்காலத்துக்கு நம்மளுக்கான ஸ்ட்ராங்கான உறவுகளையும் ரெடி பண்ணி வைக்கணும். நம்ம பொண்டாட்டி பிள்ளைகள் புருஷன் இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்கன்னு இல்லை, நமக்குன்னு சில உறவுகள் ஃப்ரெண்ட்ஷிப் அதையும் வைக்கணும். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, என் கிளாஸ்மேட்டோட அப்பா ஒன்பது பிள்ளைகள், தாராவில மட்டும் அறுபது வீடு இருக்கு, கோடிக்கணக்கான சொத்து. ஆனா அவர் பணத்தை தவிர வேற எதுவும் பார்க்க மாட்டாரு. இன்னைக்கு அவரு லக்குவா என்ன சொல்லுவாங்க, பக்கம் வந்து இருக்காரு, ஒரு ஃப்ரெண்டு கூட அவரை பார்க்க வர்றது கிடையாது. இதை என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு அப்பா நான் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு இவன் எல்லாரு கூடயும் ஒன்னா சுத்திக்கிட்டு வச்சுட்டு இருக்கான். நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நீ பார்த்துக்கூடாங்க, எங்க அப்பா அம்மா நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. கோடி கோடியா சொத்து வச்சிருக்காரு, அறுபது எழுபது வீடு பிளாட்டு பொம்பைல, எவ்வளவு பணம் இருக்கும். ஆனா படுத்த இடம் தான் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு அவரு ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி யோசிக்கல, உறவுகளையும் நட்புகளையும் மக்களை கண்டுபிடிக்கிறதையும் கடைசி குழுத்துல நான் பணம் இல்லாட்டினாலும் என்னை வந்து பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற உறவுகளை வந்து கண்டுபிடிக்க தெரியல அவங்களுக்கு. தன்மா பொண்ணுங்களையா நல்லா பொண்ணுங்களை வளர்த்துட்டு நகையை கொடுத்து பொண் இந்தப்பா என் பொண்ணைய வச்சுக்கா, அந்த நகையை வச்சுக்கா. அவன் மட்டும் கேனைனா இருந்தா முடிஞ்சு வச்சுக்காத, பணத்தை எங்கேயாவது குடிச்சா முடிஞ்சு வச்சுக்காத. இந்த மாதிரி எந்த விஷயம் இல்லாம ரொம்ப கவனமா வந்து பார்க்கணும். என்னோட மென்டர் வந்து எனக்கு சொன்னார், ஏ நீ என்ன வாழ்க்கை வாழுத, நான் என் பிள்ளைக்கு நூறு பவுன் நகை நகை போட்டு லண்டன்ல கட்டி கொடுத்துருக்கேன், இன்னைக்கு நான் ஆயிரம் ரூபாய் இல்லாம பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கை. அந்த நூறு பவுன் போலுக்கு ஐம்பது பவுன் போட்டு கொடுத்துட்டு ஒரு ஐம்பது பவுன் நீங்க வச்சிருந்தா நீங்க பிச்சை எடுக்க மாட்டோம்ல. நீங்க அவன் அவன் கடைக்காரன் வந்து கேளுகிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்.
அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அந்த மாதிரி நம்மளோட முன்னோடிகள் எழுபது வயசு எண்பது வயசையும் இது எப்படி வாழணும்னு தெரியல. ஆனால் தான் மண்டையும் முடியும் கலரையும் பார்த்து பெரிய ஆள் நினைச்சிடாதீங்க. கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்கும், குழந்தை வெட்டிலாம் இருக்கும், பேரம்பேத்திலாம் எடுத்திருப்பாங்க, மண்டையில ஒண்ணுமே இருக்காது. என்னடா இப்படி முட்டாத்தனமா வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி நிறைய பேர் வாழ்வாங்க. ஆளை பார்த்து நம்பிடாதீங்க, பதவியை பார்த்து நம்பிடாதீங்க. அவங்க வாழ்க்கையில ஃபுல் செட்டிங் கேட்டு பாருங்க. ஆடச்சாய் என்னடா இப்படி வாழ்க்கை வாழ்ந்திருக்க, அறுபது வயசுக்கு அப்புறம் கேள்வி பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுதான் சரியா வாழ்றோமா அப்படின்னு நீங்க பாக்குறோம். நினைச்சு மட்டும் பாருங்க, நம்மளுக்கு நல்லவங்க கெட்டவங்க. இன்னைக்கு நான் லிஸ்ட் கொடுக்க முடியும், எம்எம்ஜில ஒரு பேரே கொடுக்க முடியும். இவங்க எம்எம்ஜிக்கு பணம் கொடுக்குது கொடுக்கல, நாங்க கொடுக்க, அவங்க எங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கலாம். பணம் உள்ள வரவே வராது. கடைசி வரைக்கும் அவங்க எங்களை பார்த்துக்கிட்டாங்க, நாங்க அவங்கள பார்த்துக்கிட்டோம். உங்கள்கிட்ட இருக்க அந்த லிஸ்ட்டு, உங்கள்கிட்ட இருக்க அந்த டீமு, பொண்டாட்டி பிள்ளை பார்த்துக்கிட்டோம், அது வேற வழி இல்லை, நான் அதை சொல்லலை, அது பார்த்துக்கிட்டோம் கேரண்டி கிடையாது. ஆனா வெளியே உங்களோட உறவை தவிர வெளியே நீங்க உறவுகளை உருவாக்கி இருக்கீங்களா? நல்லவன் கெட்டவங்க கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கா? அதான் எம்எம்ஜில படிக்கிற விஷயமா நான் அதை பாக்குறேன். கண்டுபிடிக்க தெரியாத ஒரு காரணத்துல தான் எல்லாரும் இதை போய் இழந்துட்டு இருக்காங்க. அவங்கள கூட வைக்க தெரியல, அந்த லிஸ்ட் கொண்டு போக தெரியலன்னு நினைக்கிறேன். தன்மா
நிறைய பேர் வந்து நல்ல சூப்பரான மொபைல் வச்சிருப்பாங்க, சூப்பரா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்ல காஸ்ட்லியில பைக் எல்லாமே வச்சிருப்பாங்க. எல்லாம் வாங்கி வாங்கி இஎம்ஐல கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு வயசுக்கு பிறகு எல்லாமே போயிடும். நிம்மதி இல்லாம ஒரு அடுத்தவங்கள்ட்ட ஒரு நூறு ரூபா காசு கூட கெஞ்சிக்கிட்டு நிப்பாங்க. இந்த மாதிரி மக்கள் எல்லாம் பார்த்துருக்கோமா? இப்படி ஒரு சூழ்நிலை வராம நம்ம என்ன மாதிரி பிளான் பண்றோம்?
நம்பர் ஒன் வந்து கார் வாங்குறோம் அப்படின்னா அந்த கார் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்க போறோம்? ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வாங்குறோமா, செகண்ட் ஹேண்ட் வாங்க போறோமா? ஒண்ணு. இப்போ இந்த காரை நான் வாங்கி எத்தனை வருஷம் கட்டுவேன்? இந்த கார் வாங்கி ஷோரூம்ல இருந்து வெளியே வந்தோடனே அந்த ரேட்டுக்கு முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் இது கூட நான் வந்து என் கர்வத்தை காப்பத்துக்காக, என்கிட்ட கார் இருக்குன்னு காட்டுறதுக்காக மாசம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டிட்டே இருப்பேன். எனக்கு வர்ற சம்பளம் நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டுவேன், பிளஸ் பெட்ரோல் டீசல் தான் கட்டுவேன். இது எனக்கு தேவைதானா? இந்த பந்தா பரட்டு தேவைதானா? நான் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பாரிச்சா இருபத்தஞ்சாயிரம் கட்டலாம். நான் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சு இருபத்தஞ்சாயிரம் காருக்கு ஏன் கட்டணும்? அதை யோசித்தமா? இந்த இருபத்தஞ்சாயிரம் நான் ஊர்ல சீன் போடுதானே, இதனால எனக்கு எதுவும் லாபம் இருக்கா? ஓகே, ஒரு பொருள் நம்ம ஒன்பது ஒன்பது லட்சம் பத்து லட்சத்துக்கு நம்ம லோன் வாங்குறோம் அப்படின்னா அதை கட்டி முடிக்கும் போது இருபது லட்சம் கட்டுவோம். இந்த பத்து லட்ச ரூபா என் கையில இருந்தா நல்லதா? அல்லது நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு நான் பத்து லட்சம் சம்பாதிக்க பதில் இருபது லட்சம் சம்பாரிச்சு ஒருத்தனை கொடுக்கணும் பேங்க்காரனுக்கு, அது நான் கொடுக்கணுமா? இந்த கேள்வி எல்லாம் நம்ம கேட்கிறோமா? இந்த பிரச்சனையை வந்து நீங்க இன்னும் பிள்ளைகள்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடல. அடிச்சு அடியில் அது பிள்ளைகளுக்கு தலை சுத்தி போயிருக்கும். நீங்க புல்லட்டை பத்தி பேசுறீங்க. எங்க வீட்டுல ரோஸ் வந்து அவ எவ்வளவு என்னெல்லாம் பண்ணிருக்கோ அதை பொறுத்து அவளுக்கு பணம் கிடைக்கும். அதை வச்சுதான் அவ ட்ரெஸ்ஸே வாங்குவா. பண்ண முடியாது பணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஏன் டிஷர்ட் போட்டு அலைவா.
அவ பழைய ட்ரெஸ் டிஷர்ட் பாத்தீங்கன்னா அவளுக்குன்னு புது ட்ரெஸ்ஸே கிடையாது. எப்படி இருக்கு? நீங்க புல்லட் பக்கத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க, ட்ரெஸ்ஸே கிடையாது, வெறும் பழைய டிஷர்ட் ஏன் டிஷர்ட் போட்டு தான் அலைஞ்சிருக்கு. அந்த மாதிரி அடியில விட்டு நீங்க ரிஸ்க்ல கொண்டு வரணும்னு பாக்குறேன். அந்த டிஃபரன்ஸ் காட்டல அவங்களுக்கு. அவங்களுக்கு இன்னும் அந்த வழி வந்து புரிய வைக்கல. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன கஷ்டப்படுதோம், பணம் எப்படி வரும், இவன்ட்ட கேட்க சும்மா வந்துட்டு போயிடலாம். ஜூஸ்லாம் என்கிட்ட எதுவும் பேச மாட்டான், நீ வேணா வாங்கித்தா, அவன்கிட்ட எதுவும் பேச சொல்லாத. அவன் மனுஷன், அவன் எதை கேட்டாலும் அது செய்வே இது செய்வேன்னு கேட்பான். இதுக்கு நான் சும்மா விளையாண்டு போறேன்றான். நம்மகிட்ட பிள்ளைகள் எதுவுமே கேட்காது. அந்த மாதிரி முதல்ல எல்லாம் செட் பண்ணி வச்சிருங்க, விடாதீங்க. நீங்க கத்துக் கொடுக்கலன்னா உலகம் கத்துக் கொடுக்கும். நீங்க அல்லது கொஞ்சம் அன்பா கேரிங்கா கத்துக் கொடுப்பீங்க, உலகம் ரொம்ப கொடூரமா கத்துக் கொடுக்கும். எதுவுமே கிடைக்காம ஒண்ணுமே கொடுக்காது உலகம். நீங்க உங்க உங்க ஆயுசு இருக்கிற வரைக்கும், உங்களுக்கு எனர்ஜி இருக்கிற வரைக்கும், பணம் இருக்கிற வரைக்கும் கொடுப்பீங்க. அப்புறம் காலங்காலமா அவங்கள யார் பார்த்துக்கிடுவா? தப்பான டிசிப்ளின்ல குழந்தைய வளர்க்குறோம். பணம் இல்லாமலே அந்த பொருள் வாங்குறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கிறத அதை சரியா அடிச்சு அதை புரிய வைக்கல அப்படின்னா அது வாழ்க்கை ஃபுல்லா அது அப்படி வாங்கிட்டே இருக்கும். அவங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருவாங்க. விட்டுறாதீங்க, உங்க கண்ணு முன்னாலே அவங்க விட்டுறாதீங்க. நம்ம கூட்டத்தை கூட்டத்தை பத்தி நம்பாதீங்க. கூட்டம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், இதை ஒண்ணு செல்வான், அவன் எவனும் என்னமோ சொல்லிட்டு வரான், உனக்கு என்னடா? ஏன் கல்யாணத்துக்கு கோட்டு சுட்டு ஒரு கோட்டு சுட்டு கேட்டா நான் கல்யாணம் முடிக்கிறதே பெரிய பாடு, இதுல கோட்டு சுட்டு வேறையா? பக்கத்துல சொந்த ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு அவங்க கோட்டை வாங்கி தான் ரிசப்ஷனுக்கே போட்டிருந்தாங்க. ஏன்ட்டு துட்டு கிடையாடா? ஏ கல்யாண நாள் அதுவுமா நல்ல நாள் அதுவுமா ஒரு நல்ல புது புது ட்ரெஸ்ஸா வேஷ்டி வேணா போட்டுக்கிட்டத அது கொஞ்சம் இரநூறு முந்நூறுல கிடைச்சிரும், கோட்டெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி கோட்டு வாடகைக்கு வாங்கி போட்டு ஒரு அரை ஒரு ரெண்டு மணி நேரம் ரிசப்ஷன்ல போட்டு கலத்தி கொடுத்தாச்சு. போங்க, யாருக்கு தெரியும் யார் கோட்டுன்னு. எல்லாரும் ஏன் கோட்டு ஏன் ஏல அவரு எல்லாம் கோட்டு கவனம்டா மாலைகள்லாம் இல்லைண்ணா இல்லைண்ணா கவனமா கொடுத்துறேண்ணே, சரிண்ணே பார்த்துட்டா கோட்டை எதுக்கு சரிண்ணே சரிண்ணே கொடுத்துட்டேன். எவன் என்ன சொன்னா எனக்கு என்ன, நான் பத்தாயிரம் ரூபா கோட்டு செலவு நுப்பா நிப்பாட்டி இருக்கேன், ஒன்னும் அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், இருக்கவன் இரு போவன் போவ. எனக்கு பத்தாயிரம் ரூபா இந்த மாதிரி கோட்டுக்கு செலவழிக்காம பண் நிறைய தான் பண்றான் அப்படின்னு சொல்ற கூட்டம் மட்டும் என் கூட இருந்தா போதும். என்னடா இவன் அப்படின்னா போடா, நீங்க கூட்டத்துல இருக்காத போ, விரட்டி விட்டுறான் அவனை. அப்படி கூட்டத்தை வளங்க. நம்மளுக்கு நம்ம கல்ச்சர் நம்ம கலாச்சாரத்துல வர்ற கூட்டத்தை மட்டும் கூட்டு போங்க, மத்தவன் வேண்டாம் நமக்கு. ஒரு தடவை நீங்க எக்ஸ்பென்ஸ் பண்ணும்போதும் எல்லாம் பண்ணும்போது யோசிங்க. குழந்தை பெற்றுக்கும் போது கூட குழந்தை பெக்கணுமான்னு யோசிங்க. கல்யாணம் முடிக்கும் போது கல்யாணம் கண்டிப்பா முடித்தாகணுமான்னு யோசிங்க. இல்ல இவனை கல்யாணம் முடிக்கணுமா, எல்லாமே யோசித்து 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 பண்ணுங்க. எனக்கு என் சித்தப்பா ஞாபகம், கல்யாணம் முடிஞ்சு ஃபுல்லா இப்ப இருபது வயசுல வெளிநாட்டு போறது, இருபது வயசுக்கு வெளிநாட்டு போயிட்டு அறுபது வயசு ரிட்டராகி வீட்டுக்கு வர்றாரு. நாலு ஒரு பெண் குழந்தை, சரி அடுத்தால பையன், ரெண்டாவது பையன், மூணாவது பையன் வருவான், நாலும் பொண்ணு, பையன் வரவே இல்லை. சரி இனி வேற வழியில அவளுக்கு படிக்க வைப்போம். ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூலு அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சு அவர் சம்பாரிச்சு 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 பிள்ளைய படிக்க வச்சு சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு வீடை கட்டி சம்பாரிச்சு சம்பாரிச்சு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு அதுல ஒன்று ரெண்டு தேறி தேராம போச்சு. ரைட்டு, இப்போ பணம் காலி எல்லாம் காலி. இப்போ வந்து எங்க வீட்டுக்காரன் யாரும் இல்லையா, யாரும் இல்லை, ரைட். இப்போ வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கங்கை கொண்டான்ல ஹோட்டல்ல வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இருபது வயசுல வேலைக்கு தான் போனாங்க, இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. பணம் கையில ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கை, இருபது வயசுல வாழ்ந்த வாழ்க்கை, இதே வாழ்க்கை. கூட ஒரு நாலு பிள்ளை பெற்று வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம், ரைட்.
நான் படிக்கிற மணி கல்ச்சரும் நான் படிக்கிற அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரத்தம்லாம் கொதிக்க, என்னடா வாழ்க்கையை இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களே, ஒரு உருப்படியா வயசான காலத்துல நல்லா வாழ முடியல, வயித்தெரிச்சலா இருக்கு. என்ன செய்ய, நம்ம மேக்சிமம் அவங்க நம்மள பைத்தியக்கார மாதிரி பார்க்காங்க, என்னடா இவன் இப்படி கொடூரமா இருக்கான், நம்ம அவங்கள பார்க்க என்னடா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்பா நமக்கு தலை வேண்டாம்னு விட்டுருவாங்க. ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்தா கூட இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகும். நாலு பிள்ளைக்கு ஒரு கோடி ரூபா நார்மலா. இவ்வளவு செலவழிக்கணுமா? இல்ல பேருக்கு பிள்ளை எனக்கு பிள்ளை இருக்கடான்னு ஒரு பிள்ளை போதுமா? எல்லாம் யோசிங்க, யோசித்து பிளான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம மிடில் கிளாஸ்ல அந்த பிள்ளையை வளர்த்துறது சரி, மாப்பிள்ளை பக்கம் சரி, கட்டி கொடுத்து அந்த பொட்டுக்கிட்டுலாம் வச்சு கும்பலாம் வச்சு அப்படி பைக்ல அனுப்பி போட்டு அனுப்பி போட்டுறது, அதோட படுற பாடு. இவனும் பிறந்ததே கல்யாணம் முடிக்க தான் பிறந்த மாதிரி இவன் இருப்பான், அவளும் நம்ம புறம் பிறந்ததே கல்யாணம் முடிக்கிற மாதிரி. அங்க அந்த இருக்கிற பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துல அவங்க இதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இருக்கு தெரியுமா? என்ன சொல்லலாம், அதெல்லாம் நான் வரல. எவ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஜெகன் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமான. எவ்வளவு சம்பாதிக்கும் நம்ம எல்லாரும் சம்பாதிக்க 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 தான் ஓட விட்டுருக்காங்க. சம்பாதிக்க ஓட விட்டு வேன் விஷன் வாங்கி கொடுத்து, ஒரு கோட்டை வாங்கி கொடுத்து, அப்புறம் ஒரு காரை வாங்கி கொடுத்து தெருவில் இழுத்து விட்டு போயிடுவாங்க. அப்புறம் கம்பெனி போச்சு அவங்க போச்சு விட்டுருவாங்க. நம்ம எவ்வளவு சம்பாரிச்சு முக்கியம் இல்லை, எப்படி செலவழிக்கும், எப்படி வாழ்றோம், எந்த வாழ்க்கையில எந்த வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நான் இப்படி வாழ்றேன்னா சாவுற வரைக்கும் நான் இப்படிதான் வாழ்வேன்டா, கீழே இறங்க மாட்டேன் அப்படி உங்களால சொல்ல முடியுமா? ஐயோ நாளைக்கு அது போச்சு இது போச்சுன்னா போயிடக்கூடாது. தென் ஏத்த இறக்கம் வாழ்க்கையில இருக்கவே கூடாது. நான் சொல்றேன், அதை ஆரம்பிச்சுல எம்எம்ஜில ஜாயின் எம்எம்ஜில ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி உங்க இஷ்டப்படி உங்க என்ன சொந்தமா சூனியம் வச்சுக்கிட்டு வாழ்க்கை வாழ்வீங்களா அப்போ பண்ணுங்க.
ஆமா சார்.
ஆனா எம்எம்ஜி வந்ததுக்கு அப்புறம் ஏத்த இறக்கமே இருக்கக்கூடாது. ஏத்தம் இருக்கோ இல்லையோ தெரியல, இறக்கம் மட்டும் இருக்கவே கூடாது. அதுக்கு உங்களோட வாழ்க்கை பினான்ஸ்லாவும் சரி, ஹெல்த் சரி, ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் கரெக்டா எப்படி நீங்க கொண்டு போகணும் கடைசி வரைக்கும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இறங்கவே கூடாது எம்எம்ஜில வந்தா. நம்மளே நீங்களே கத்துக் கொடுங்க. அப்படி இல்லைன்னா உலகம் கொடூரமா கத்துக் கொடுக்கும்.